முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த முத்தமிழ் பேரவை என்பது ஒரு பெருமைக்குரிய ஒன்றாக, சிறப்புக்குரிய ஒன்றாக இருப்பதற்கு காரணம் இது தலைவர் கலைஞர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அமைப்பு. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆண்டுதோறும், இது தொடங்கிய காலத்திலிருந்து ஆண்டுதோறும் ஒரு நாள் பேரவைக்காக, இந்த முத்தமிழ் பேரவைக்காக நேரத்தை ஒதுக்கி அப்படி நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை அவரும் மகிழ்ச்சியோடு வந்து கலந்து கொண்டு தன்னுடைய கரங்களால் அந்த விருதுகளை வழங்கி சிறப்பிப்பது அவருடைய கடமையாகவே கருதி அதை செயலாற்றி கொண்டிருந்தார்கள். அவருடைய வழியில நானும் இன்றைக்கு அந்த கடமையை ஆற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். முத்தமிழ் பேரவையை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக கட்டி காத்து வருகிற நம்முடைய இயக்குனர் திரு அமிர்தம் அவர்கள், நான் ஒவ்வொரு ஆண்டும் வர வேண்டும் என்று அவரே முன்கூட்டி இரண்டு மாதத்திற்கு முன்பே என்னிடத்தில் தேதியை சொல்லி அவர் அழைப்பது உண்டு. அழைப்பதுண்டு என்று சொல்வதை விட கட்டளையிடுவது உண்டு. ஆக அவருடைய அன்பான அந்த கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு இதிலே நான் தொடர்ந்து பங்கேற்றுக் கொண்டிருக்கிறேன் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த அமைப்பு தொடங்கின காலத்திலிருந்து ஒரு பீடு நடை போட்டு சிறப்போடு, எழுச்சியோடு, ஏற்றத்தோடு இந்த முத்தமிழ் பேரவை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாகவும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அது இயக்குனர் அமிர்தம் அவர்களுடைய சாதனை என்பது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தமிழ் திரையுலகத்தில் எத்தனையோ சாதனைகளை அவர் ஆற்றியிருந்தாலும் முத்தமிழுக்கு அவர் ஆற்றி வரும் இந்த பங்களிப்பானது முத்தாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. எழுத்தாளர் துமிலன் எழுதியிருக்கக்கூடிய நாதஸ்வர சக்கரவர்த்தி திருவாடுதுறை டி என் ராஜரத்னம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று நூலினை சுருக்கப்பட்ட வடிவத்தை தம்பி குணாநிதி அவர்கள் தயாரித்து இங்கே வெளியிடுகிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இசை உலகத்தில் முடிசூடா மன்னராக ஒரு சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவர் திரு ராஜரத்னம் அவர்கள். அவரை பற்றி செம்மங் செம்மங்குடி சீனிவாச ஐயர் அவர்கள் சொன்னதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நாதஸ்வர வித்வான்களில் திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் ஒரு பெரிய மேதாவி. காதில் கடுக்கன் மின்ன கிராப்பு தலையோடு அவர் வாசிக்கும் அழகு தனியான அழகு. அவருக்கு முன்பெல்லாம் நாதஸ்வரம் என்பது ஒரு ஒரு ஒன்றரை முழந்தான் இருக்கும் நாதஸ்வரம். ஆனால் முத முதல் ராஜரத்னம் பிள்ளை நாதஸ்வரத்தை நீளமாக செய்து வாசிக்க ஆரம்பித்த பெருமை அவருக்கு தான் உண்டு என்று பெருமையோடு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் செம்மங்குடி சீனிவாசையர் சொல்லியிருக்கிறார்.
அத்தகைய ராஜரத்னம் பிள்ளை பேரில் ராஜரத்னா விருது வழங்கணும்னு உத்தரவிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதன் முதல்ல. ஆக ஆண்டுதோறும் பல்வேறு கலைஞர்களுக்கு விருதுகளை கொடுக்குறீங்க. அவரால் உருவாக்கப்பட்ட அந்த முத்தமிழ் பேரவையின் சார்பில் கலைஞருக்கு நீங்கள் வரக்கூடிய ஆண்டிலிருந்து விருதுகள் தர வேண்டும் என்று சென்ற ஆண்டு நடந்த விழாவில் நான் குறிப்பிட்டு சொன்னேன். வேண்டுகோள் அல்ல, ஒரு கட்டளையை நான் பிறப்பித்தேன் அமைப்புக்கு. அதை மனமுவந்து ஏற்று நம்முடைய திரு அமிர்தம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டே அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். அதில் குறிப்பாக இந்த ஆண்டு முதல் கலைஞருடைய விருது முதன் முதலாக இந்த முத்தமிழ் அமைப்பின் சார்பில் தரப்படுவது யாருக்கு என்று கேட்டால் புரட்சி தமிழன் நம்முடைய சத்யராஜ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் மிக மிக தகுதி வாய்ந்தவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னார், அதை பெறுவதில் நான் பெருமைப்படுகிறேன், உங்களுக்கு வழங்குவதிலே நான் பெருமைப்படுகிறேன். அதுதான் உண்மை. கலைஞருடைய கனதரிக்கக்கூடிய வசனத்தை பேசி நடித்தவர், தந்தை பெரியாராகவே வாழ்ந்து காட்டியவர். ஆகவே அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கலை கலை உலகத்தில் இருந்து கொண்டே தன்னுடைய பகுத்தறிவு உணர்வை, சுயமரியாதை அந்த எண்ணத்தை, திராவிட கொள்கைகளை மறைக்காம எதை பற்றியும் கவலைப்படாம துணிச்சலாக பேசக்கூடியவர் நம்முடைய சத்யராஜ் அவர்கள். சில நாட்களுக்கு முன்பு இதே அரங்கத்தில் திராவிடமே தமிழுக்கு அரண் என்ற சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி அதிலே சிறப்பான துணிச்சலான கருத்துக்களை எல்லாம் எடுத்து பேசியிருக்கிறார் நம்முடைய சத்யராஜ் அவர்கள். அவருக்குத்தான் கலைஞர் விருது இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. நடிகர் சிவகுமார் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் கலைஞர் வசனங்களை பேசி நான் கற்றுக்கிட்டேன் என்பதை பற்றி அவரே குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இன்னைக்கு நடிகராக இருக்கிறதாகவும், அதனால்தான் இன்றைக்கு நான் நடிகராகவும் மின்னி கொண்டிருப்பதாகவும், தான் நடிகனாக ஆனதற்கு கலைஞர் என்ற ஆசிரியர் தான் காரணம் என்று எல்லா கூட்டத்திலையும் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய சத்யராஜ் அவர்கள். அதேபோல மக்கள் திலகம் எம்ஜிஆர் இடத்திலும் மரியாதை வச்சிருக்கக்கூடியவர் நம்முடைய சத்யராஜ் அவர்கள். கலைஞர் மேல தனக்கு இருக்கிற மரியாதையை மறைக்காதவர் என்பதுதான் அவருக்குள்ள பெருமை. அவருக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.